ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிள் எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்க போகிறோம். Acid base experiment பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வினிகர் யூஸ் பண்ணுறோம், வாட்டர் யூஸ் பண்ணுறோம், உப்பு சால்ட் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் ஆப்பச்சோடா சொல்யூஷன், ஆப்பச்சோடா ப்ளஸ் வாட்டர், சோடியம் பைகார்பனேட் அது யூஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம எது ஆசிட்டு எது பேஸ் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, எது ஆசிட், நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற லிக்விடு எது எது ஆசிடு எது பேஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம டே டு டே லைஃப்பில் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற பொருள் வச்சு எது ஆசிடு எது பேஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ஆசிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவனை விட குறைவாக இருக்கும், பேஸ்னால் செவனை விட அதிகமாக இருக்கும். இப்போது அசிடிட்டி வந்து அசிடிட்டி அல்லது பேஸ் அப்படின்றது நமக்கு ஒன்று ரெண்டெல்லாம் ஸ்ட்ராங்லி அசிடிக் சொல்யூஷன் அப்படின்றது ஒன்று ரெண்டு அந்த ரேஞ்சில் இருக்கும் ஹைட்ரஜன் அயனி மதிப்பு. அதுவே எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினாலு வரைக்கும், பதினாலு போணுச்சுன்னா ஸ்ட்ராங்லி பேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏழு அப்படின்றது நியூட்ரல் வாட்டர் வந்து ஏழு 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 புள்ளி ஒன்று ரெண்டுனா அப்படி ஸ்லைட்லி பேசிக் ஸ்லைட்லி அசிடிக் அந்த மாதிரி வாட்டர் இருக்கும். அப்படியே பாயிண்ட்டாக செவன் தான் இருக்கும் வாட்டரில் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கலாம். இப்போ six point nine six point eight அந்த மாதிரி இருந்தால் ஸ்லைட்லி அசிடிக்கு. அப்புறம் செவனுக்கு மேலே seven point one seven point two அப்படியெல்லாம் இருந்தால் ஸ்லைட்லி பேசிக் வாட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ அதை வந்து நம்ம லிட்மஸ் பேப்பர், ப்ளூ லிட்மஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ப்ளூ லிட்மஸ் இருக்குது, அப்புறம் yellow litmus paper, L litmus paper வச்சுருக்கேன் நான். இது ரெண்டில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எது ஆசிட் எது பேஸ் அப்படின்ட்டு. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஒன்லேருந்து ரேஞ்ச் ஆகுது இல்லைங்களா, ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. அது என்ன ஆசிட் அப்படின்னு என்னன்னு சொல்கிறோன்னா, ஹைட்ரஜன் அயனி மதிப்பு ஏழு விட குறைவாக இருந்தால் அது அமிலம் ஆசிட்டு, ஏழு விட அதிகமாக இருந்தால் அது பேஸ், காரம் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம். இப்போது எது காரம் எது அமிலம் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில். வாங்க, இப்போ first I am going to take vinegar. So I am adding vinegar to a glass. So vinegar, I have added vinegar to a glass. First adding வினிகர்னு சொன்னேன். ஆடிங்னா சேர்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு, ஆடட் அப்படின்னா சேர்த்து ஆட் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்றது. இங்கிலீஷும் இதில் கற்றுக்கலாம். Okay, next I am going to add water. Next normal water, நம்ம குடிக்கிற தண்ணி தான், நார்மல் வாட்டர் தான். So I have added water in the next glass. Third glass I am going to add salt. Okay, so I have added salt to a glass tumbler. I am pouring water to it. So now this is salt solution. So this is salt solution. Next I am going to add, இது வந்து ஆப்பச்சோடா.
So I am adding soda, that is ஆப்பச்சோடா, sodium bicarbonate. ஆப்பச்சோடாக்கு chemical name sodium bicarbonate. So now this is ஆப்பச்சோடா, this is normal salt உப்பு, இது வந்து water, this is vinegar. Okay, vinegar, water, salt and ஆப்பச்சோடா, sodium bicarbonate. சால்ட்டுக்கு chemical name sodium chloride. So நம்ம இதை வச்சு இதில் எது ஆசிட், எல்லாமே வாட்டர் மாதிரி கலர்லெஸ்ஸாக தான் இருக்குது. இதில் எது பேஸ், எது ஆசிட், எது நியூட்ரல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, we are going to test with a litmus paper. So blue litmus turns red when it is put into acid. ஓகேங்களா? ஸோ ப்ளூ லிட்மஸை வந்து நம்ம ஆசிடில் போட்டோம் அப்படின்னா அது ரெட் கலராக மாறும் அப்படின்னு இது டெஃபினிஷனில் இப்படி தான் இருக்கும். ஆனால் இது வந்து ப்ளூ ஒரு ஸ்லைட்லி பர்பிள் கலரில் இருக்குது. நம்ம ஆசிடில் போட்டோம் அப்படின்னா இது ஒரு பிங்க் கலராக மாறும். ஓகேங்களா? இது ஒரு ஒன் வேர்ட் கொஷினும் கூட, எயித்துலேருந்து ஒரு டென்த்து வரைக்கும் கூட இந்த கொஷின் ப்ளஸ் டூவில் கூட கேட்கலாம். இது வந்து சயின்ஸில் ஒரு one word question. So blue litmus will turn red when it is put into or when it is dipped into acid. So test பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம வினிகர் வச்சுருக்கோம். இப்போது வினிகரில் என்ன இருக்குது? வினிகரில் வினிகரில் வந்து அசிட்டிக் ஆசிட் இருக்குது. ஓகேங்களா? வினிகர் நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம ஊறுகாயெல்லாம் தயாரிக்கிறதுக்கு வினிகர் பயன்படுத்துவோம். பதப்படுத்துறதுக்காக, ப்ரிசர்வ் ஃபுட்டு ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக நம்ம வினிகர் பயன்படுத்துவோம். ஸோ வினிகர் வந்து ஒரு ஆசிடா பேஸா அப்படின்னு செக் பண்ணிடலாமா? வாங்க. ஓகே, இது வந்து ப்ளூ லிட்மஸ் பேப்பர். நான் ப்ளூ லிட்மஸை வந்து வினிகரில் போட்டு செக் பண்ண போகிறேன். ஸோ போட்டாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி பிங்க் கலராக மாறிடுச்சுன்னு பாருங்கள். வினிகரில் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ பிங்க் கலராக மாறிவிட்டது. Blue litmus has change to red. டெஃபினிஷனில் இப்படி தான் இருக்கும். பட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிங்க் கலரில் தான் இருக்கும். இந்த பேப்பர் வச்சிடலாம். அதனால் நெக்ஸ்ட்டு நான் எல்லோ பேப்பர் வச்சு செக் பண்ணுறேன். அதனோட அதனுடைய அந்த ரீடிங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ எல்லோ லிட்மஸை வாட்டரில் போட போகிறேன். ப்ளூ லிட்மஸும் இது யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஸோ எல்லோ கலர் பேப்பரை வந்து நான் வாட்டரில் போட்டேன். பாருங்கள், ஒரு ஸ்லைட் க்ரீன் கலர் மாதிரி நமக்கு வருது. ஓகேங்களா? ஒரு ஸ்லைட் க்ரீன் கலர் கிடைக்குது. ஓகே, லைட் க்ரீன் கலர் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம அதை செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அது பாருங்கள் எந்த கலர் மேட்ச் ஆகுது அப்படின்னு. இப்போ வாட்டர் வந்து வாட்டரில் தான் நம்ம டிப் பண்ணோம் லிட்மஸ் பேப்பரை. இப்போ ஒரு செவன் செவன் கிட்டத்தட்ட அந்த செவன் கலரில் இருக்குதுங்களா? பாருங்கள், செக் பண்ணுங்கள், நீங்களே பார்த்து சொல்லுங்கள். ஸோ இது வந்து வாட்டர் வந்து செவனாக இருந்தால் வாட்டர் இந்த இப்போ நம்ம வச்சிருக்க வாட்டர் வந்து நியூட்ரல். ஓகேங்களா? ஆசிடும் இல்லை, பேஸ். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா சால்ட் சொல்யூஷன் வச்சுருக்கோம். ஓகே, இப்போது சால்ட் வந்து ஆசிடா பேஸா அப்படின்னு செக் பண்ணிடலாமா?
ஸோ சால்ட்டு நம்ம நார்மலாக சாப்பிட்ற சால்ட்டை ஆசிடா பேஸா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். சால்ட்டில் நம்ம எல்லோ லிட்மஸை போடுறோம். சால்ட்டில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. அதுவும் கிட்டத்தட்ட அந்த செவன் ரேஞ்ச் நியூட்ரல் மாதிரி தான். நம்ம ஆப்பச்சோடா, அதாவது சோடியம் பைகார்பனேட்டில் நம்ம இந்த லிட்மஸ் பேப்பர் போட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரீடிங்ஸ் இருக்குது. இதில் எந்த கலர் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு பேஸா ஆசிடா அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், போட்டவுடனே அப்படியே க்ரீன், டார்க் க்ரீன் கலரில் வந்துச்சு. ஓகேங்களா? போட்டவுடனே சேஞ்சஸ் நமக்கு வந்துச்சு. இப்போது இதை வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். கலர் சார்ட் வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மேலே தான் இருக்குது. இப்போது எட்டு அல்லது எட்டுக்கும் ஒம்போதுக்கும் நடுவில் எட்டு ஒன்பது அதுதான் இருக்குது. ஓகேங்களா? தெரியுதா? When we tested blue litmus with uh, acetic acid, அதாவது வினிகரில் நம்ம போட்டு செக் பண்ணும்போது நமக்கு blue litmus change to red. ஓகேவா? இப்போ வாட்டரில் நம்ம போட்டு பார்த்தோம். வாட்டரில் நம்ம வந்து லிட்மஸ் பேப்பர் போட்டு பார்த்தப்போ, எல்லோ லிட்மஸ் போட்டு பார்த்தப்போ ஒரு ஸ்லைட் க்ரீன் தெரிஞ்சது. அது நம்ம ரீடிங்கில் செவன் நம்பரில் இருந்தது. அப்போது வாட்டர் நியூட்ரல். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு சால்ட்லையும் நமக்கு நியூட்ரல் மாதிரி தான். ஸோ this ஆப்பச்சோடா, ஆப்பச்சோடாவில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தப்போ இப்போ வந்து இந்த எல்லோ கலர் பேப்பர் போட்டு பார்த்தோம் இல்லைங்களா? எல்லோ கலர் பே பேப்பர் வந்து டார்க் க்ரீனாக ஆயிடுச்சு. ஸோ அது எயிட் நைன் ரேஞ்சில் இருக்குது. அப்போது இது இந்த ஆப்பச்சோடாவும் பேஸ். ஸோ இது ஆசிட்டு, இது neutral, water neutral, salt neutral, இது base. So this is a simple experiment done to show you which is acid and which is base. Okay, you would have understood, I feel. Thank you, friends.